ஆசீர்வதிப்பாராகன்னு சொன்னா நீங்க திருப்பி என்ன சொல்லணும்? ஆமேன் அப்படி சொல்லணும். வர மாட்டேங்குதே, வரணும்ல. மத்தவங்களை ஆசீர்வதிச்சாதான் நம்ம ஆசீர்வதிக்கப்படும். ஓகேவா? என்ன ரைட்டா? மறுபடியும் சொல்லலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சுயநலமான உலகமா இருக்கப்பா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அப்ப பாருங்க, இந்த இடத்துல சவுல் தாவீதை கொல்லுவதற்காக ஏவலாட்களை அனுப்பின போது அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க அவன் பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். ஒரு சவுல் என்ற ஒரு ராஜா தாவீதை கொல்ல ஏவலாட்களை அனுப்பியிருக்காங்க. நம்மளை கொல்ல யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? போய் எங்கேயாவது ஓடி ஒளிவோம், பயப்படுவோம், ஐயோ யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ண வாங்கன்னு சொல்லுவோம். ஆனா இங்க அவர் என்ன பண்ணிருக்காரு? ஒரு பாட்டு பாடி அதை ராகத்தலைவன்ட்ட போய் ஒப்பு வச்சிருக்காரு. ஆண்டவர் சொல்றாரு, என்னை வந்து என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்பிவையும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். இந்த 59வது சங்கீதத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்கு, நிறைய காரியங்கள் இருக்கு. அக்கிரமக்காரருக்கு என்னை தப்பிவித்து ரத்த பிரியரான மனுஷருக்கு என்னை விலக்கி ரட்சியும், இதோ என் பிராணனுக்கு பதிவிருக்கிறார்கள் அவர் சொல்றார். அப்போ ஒரு சத்துரு சூழ்ந்திருக்கிற சூழ்நிலையில ஓடி ஒளிந்து பயந்து நடுங்க வேண்டிய ஒரு மனிதன் தேவனை பார்த்து அடைக்கலம் தஞ்சம் என்று அவரிடத்துல போய் தன்னை இருத்திக் கொள்கிறாரு. இதுல எல்லா வசனத்தை காட்டிலும் முக்கியமான வசனம் என்னன்னா, இதை கொண்டு நாங்க நேற்றைய தினத்துல கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்னென்ன எப்படி எப்படி இருக்கணும்னு சில காரியங்களை நாங்க தியானிச்சோம். அதுல இந்த காரியம் நான் வந்து ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின காரியம் 9வது வசனம், அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன், தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். எதிரி வரான்ல, அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன். இது என்ன லாஜிக்? இது அவனுடைய வல்லமையை பார்க்கும்போது இன்னும் பயப்படணும், இல்ல சண்டை போடணும், எதிர்த்து அடிச்சிருக்கணும், ஏதாவது பண்ணிருக்கணும், இல்ல எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிருக்கணும். இவரு ஒண்ணுமே பண்ணலையாம். அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருக்கிறேன். ஏன்னா நான் உங்ககிட்ட இருக்க ஆண்டவரே, நான் எதுவும் செய்ய வேணாம், எனக்காக நீங்க யுத்தம் செய்வீங்க, அதனால நான் எதையும் செய்ய போறது இல்ல ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவரு மனசுல அப்படியே ஆண்டவரை சார்ந்து சொல்றாரு, அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருக்கிறேன். அல்லேலூயா. அவர் சொல்றாரு பாருங்களேன், அதை பார்த்து கூட நான் என்ன பண்ண மாட்டேன், பயப்பட மாட்டேன், நடுங்க மாட்டேன், நான் உங்களை விசுவாசிக்கிறேன், நான் ஏன் பயப்படணும், நான் ஏன் பதறணும்? அந்த நம்பிக்கை இந்த தாவீதுக்கு. அவர் சொல்றாரு, உமக்கு காத்திருப்பேன்னு சொல்லிட்டு அடுத்த லைன் சொல்றாரு, தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம்.
நான் அடைக்கலம் புக வேற ஒரு இடத்துக்கு நான் போக மாட்டேன். தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். வேற நான் எங்க போக முடியும்? நீங்க இருக்கும்போது உங்களை காட்டிலும் சர்வ வல்லமை உள்ள தெய்வம், பாதுகாக்கிற தெய்வம், கரிசனை உள்ள தெய்வம், அக்கறை உள்ள தெய்வம், விடுவிக்கிற தெய்வம், எனக்காக போர் செய்கிற யுத்தம் செய்கிற தெய்வம் வேற யாரும் இல்லப்பா, நீங்க போதும் சொல்லி இந்த தாவீது பயப்படல, நடுங்கல, ஒளியல, எதுவும் செய்யல. உங்களுக்கு காத்திருக்கேன், நீங்க ஏதாவது செய்வீங்க, நீங்க தானே என்னோட அடைக்கலம் அப்படின்னு சொல்றாரு. நாமும் கூட இந்த கடைசி நாட்கள்ல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய வருகைக்காக காத்து கொண்டு இருக்கிறோம். உலகத்துல நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது, உபத்திரவங்களை பார்க்கும்போது சோர்ந்து போகாம, மற்ற வல்லமைகளை பார்க்கும்போது என் தேவனுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, என் தேவனுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இது என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, என் முடி கூட எண்ணி வச்சிருக்காரு, என் முடிய கூட எண்ணி வச்சிருக்காரு, நீ என்ன பண்ண முடியும்? என்ன என் கழுத்தை நீ வெட்டணும்னா முதல்ல என் ஆண்டவருக்கு நீ பதில் சொல்லணும். ஃபர்ஸ்ட் எனக்கு நீ ஏதாவது ஒரு தீங்கு செய்ய நினைக்கணும், இல்ல எனக்கு ஒரு வறுமையை கொடுக்கணும்னு நினைச்சா கூட என் ஆண்டவரை தாண்டி நீ என்கிட்ட வரணும். என் ஆண்டவருடைய ஐஸ்வர்யத்தை உன்னால அடைச்சு வைக்க முடியும்னா நீ என்ன தரித்திரிய வறுமையாக்க முடியும், தரித்திரியப்படுத்த பட வைக்க முடியும். முடியாதே, உன்னால யாராலையும் முடியாதே. என் தேவன் எவ்வளவு பெரியவர். ஒண்ணு இல்ல, தேவனுடைய வல்லமையை நம்ம பார்க்கணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதை பார்த்து பாருங்களேன், உங்களால எந்த பக்கம் போய் வானத்தை அளக்க முடியும்னு சொல்லுங்களேன். அது ஒண்ண மட்டும் பாருங்களேன். இவ்வளோ பெரிய ஆகாய விரிவை என் தேவன் படைத்திருப்பாரே, ஆனால் அப்போ அவர் எவ்வளவு பெரியவர், அவருக்கு முன்பாக நான் என்ன செய்ய முடியும்? அதனால நம்முடைய தேவனை நாம் சேவிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்து கொள்ள, எந்த சூழ்நிலையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் அவரை சார்ந்து கொள்ளணும். அதனாலதான் இவர் சொல்றாரு, என்னை சுத்தி எத்தனை பேர் என்ன பண்ணாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்களை கொன்று போடாதேயும், என் ஜனங்கள் மறந்து போவார்களே, எங்கள் கேடகமாகிய ஆண்டவரே உமது வல்லமையினால் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடும். ஒருவேளை கொன்னுட்டீங்கன்னா என் ஜனங்க எல்லாரும் மறந்துடுவாங்க, எனக்காக நீங்க யுத்தம் செய்தது இந்த ஜனங்க மறந்துடுவாங்க ஆண்டவரே, அதனால என் எதிரிகளை நீங்க கொன்று போடாதீங்க, அவங்கள சிதறடித்து எனக்கு முன்பாக அவனை தாழ்த்தி போட்டு வச்சிருங்க. அவங்கள பார்க்கும் போது சொல்லுவாங்க, தாவீதினுடைய தேவன் எவ்வளவு பெரியவர்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த ஞானமுள்ள ஜெபம், இந்த ஞானமுள்ள விண்ணப்பம், இந்த ஞானமான பேச்சு அவருக்கு எங்க இருந்து வந்துதான்? பரிசுத்த ஆவியின் வரம் அவருக்குள்ள இருந்து செயல்பட்டதாக நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் அவர் சொல்றாரு, யாரு என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்ட ஆண்டவரே, அவர்கள் உதவியின் பேச்சில் அவர்கள் நாவின் பாவமாய் இருக்கிறது. அவர்கள் இட்ட சாபமும் சொல்லிய பொய்யும் ஆகிய இவைகள் நிமித்தம் தங்கள் பெருமையில் அகப்படுவார்களாக. யார் யார் என்னென்ன பேசுறீங்களோ அதிலே அகப்பட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனா நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். ஸ்தோத்திரம். நெருக்கம் உண்டு ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இந்த நேரத்துல சுத்தி பார்த்தா ஒருத்தரையும் காணோம், ஒரு மனுஷங்களும் இல்ல. ஆனா எனக்கு ஒண்ணே ஒண்ணு தெரியும், நீங்க எனக்கு தஞ்சம், உயர்ந்த அடைக்கலம். ஹல்லேலூயா. என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். அவருடைய பெலன் எல்லாம் யாராதான் இருந்திருக்காங்க? கர்த்தரா தான் இருந்திருக்காரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமா இருக்கிறார்னு தாவீது சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆமென். நாமும் கூட நம்முடைய எல்லா சூழ்நிலையில பலவீனத்துல, நான் கடந்த நாட்கள்ல பயங்கர பலவீனங்கள் எல்லாம் தாக்கப்பட்டேன். இப்ப ஊருக்கு போகும்போது நிறைய பலவீனம், தண்ணி ஒத்துக்கல, சாப்பாடு ஒத்துக்கல, நிறைய உபாதைகள், தண்ணி குடிக்கலன்னா என்ன ஆகும், உடம்பு ரொம்ப வீணா போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், அவருடைய பலன் தான் என்னை வழி நடத்துச்சு. அந்த நேரத்திலும் இங்கேருந்து அவரு 7ஆம் தேதி டிக்கெட் போட சொன்னாரு. எதுக்குன்னு எனக்கு தெரியாது. டிக்கெட் போடுங்க தம்பின்னு. அவரு என்ன ஊருக்குன்னு கேட்டாரு. என்ன ஊருக்குப்பான்னு. திருச்சிக்கு போடுங்கன்னாரு. திருச்சிக்கு போடுங்க தம்பின்னு. அவரு எந்த ட்ரெயின் என்னன்னாரு. எந்த ட்ரெயின்ல ஆண்டவர் கொடுக்குறாரோ போடுங்கன்னு சொன்னேன். திருச்சிக்கு இரவு பகலும் நிறைய ட்ரெயின் போகுது. அதுல எல்லா ட்ரெயின்லயும் எனக்கு இடம் கிடைச்சிருக்கலாம். ஒரு ட்ரெயின்ல கூட இடம் இல்லை. ஒரே ஒரு ட்ரெயின்ல ஒரே ஒரு சிட்டிங் சீட்டு இருந்திருக்கு. அவர் சொன்னாரு, ஏமா எல்லா ட்ரெயினும் ஃபுல்லுமா, ஒரே ஒரு ட்ரெயின் ஒரே ஒரு சிட்டிங் சீட்டு போடவா வேணாமான்னாரு. அது எனக்காக ஆண்டவர் வச்சிருக்காரு, போடுங்கன்னு சொன்னேன். அந்த இடத்துல என் பக்கத்துல ஒரு தாயாரை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அவங்களுடைய மாமியார் வந்து ரொம்ப பக்தி உள்ளவங்களாம். யார் என்ன சொன்னாலும் தன் கணவரை இள வயதுல இழந்துட்டு 9 பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அவங்க வந்து கர்த்தரை நம்பி வாழ்ந்தவங்களாம். அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல யாரை கொண்டு உட்கார வச்சிருக்காரு? அந்த தாயாருடைய ஜெபம். அவங்க மறிச்சுட்டாங்க. ஆனா எங்க இருந்து கொண்டு உட்கார வச்சிருக்காரு? டிக்கெட் 7ஆம் தேதி போடுன்னு சொன்னவர் யாரு? அந்த ட்ரெயின்ல எனக்கு டிக்கெட் போட்டவர் யாரு? அதுவும் அந்த சீட்டை மட்டும் காலியா வச்சிருந்தவர் யாரு? அந்த தாயார் பக்கத்து சீட்டை எனக்கு கொடுத்தவர் யாரு? நான் கேட்டேன், ஆண்டவரே நீர் எவ்வளவு பெரிய, ஹல்லேலூயா, நீர் எவ்வளவு பெரியவர்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
சுவிசேஷம் சொல்லிட்டே போன, அந்தம்மா கண்டிப்பா நான் போறேம்மா, கண்டிப்பா நான் போயிடுறேம்மா, நான் கண்டிப்பா சபைக்கு போயிடுறேம்மா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். நான் திருச்சியில இருந்து கிளம்பும் போது டிக்கெட் எல்லாம் ரிசர்வ் பண்ணல.
ஆமென்.
நைட்டு போயிடலாம்னா எங்க வீட்டுல யாரும் விடல. பகல்ல காலையில கிளம்புனேன். பகல்ல கிளம்பி என்ன ஆண்டவரே மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் நான் கிளம்ப விடல. யாருக்கிட்டையும் சொல்லாமே கிளம்புனேன். சொன்னா இவங்கெல்லாம் விட மாட்டாங்க. நான் கேட்டேன், ஆண்டவர் சொன்ன கிளம்பு. ஒரு வார்த்தை வந்துச்சு, சீக்கிரம் புறப்படுன்னு. டக்குன்னு புறப்பட்டு உடனே ரேபிட்டோ போட்டேன். சக்க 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 ரேபிட்டோ வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு. போய் ஏறி உட்கார்ந்தேன். அவர் பேரு சையது. அவர்கிட்ட வந்து ஏறினதுல இருந்து இறங்குற வரைக்கும் சுவிசேஷம் சொன்னேன். அவருடைய முகத்தை நான் அவருடைய கண்ணாடியில பாத்துட்டு வந்தேன். விரியுது, சிரிக்குது, எக்ஸைட் ஆகுது, ஆச்சரியப்படுது ரொம்ப. அம்மா நிஜமாவா, எப்படிமா எப்படிமா இன்னைக்கு ஆண்டவர் ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே. முழு சாட்சியும் கேட்டுட்டு நானும் சர்ச்சுக்கு போயிடுறேன். அல்லேலூயா.
Hallelujah.
என்ன ஆண்டவரே, மணி 8:55 ஆயிடுச்சு, நான் டிக்கெட் எடுத்துட்டு போய் ட்ரெயின் ஏறணும் அப்படின்னு எட்டி பார்த்தா ட்ரெயின் வந்துருச்சு. போச்சு, 2 நிமிஷம் தான் நிப்பாட்டுவான், முடிஞ்சு போச்சு. ஆண்டவரே, எனக்கு தெரியாது நீங்க தான் கூட்டு வந்தீங்க, எனக்கு தெரியாது நீங்க தான் புறப்பட சொன்னீங்க, ட்ரெயின் நிக்கணும் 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 நிக்கணும். ஓடி போய் ட்ரெயின் எடுத்து ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்துட்டேன். போய் அந்த டிடி கேட்டேன், நடந்து போயிட்டேன். பாப்பா நான் வந்து லாஸ்ட்ல போய் லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் ஏற வரைக்கும் ட்ரெயின் நிக்குமான்னு கேட்டேன். சந்தேகம் தான், போங்கன்னாரு. விசில் ஊதிட்டான். ஏற போனேன். சரி ட்ரெயின் நிக்குதேன்னு கொஞ்சம் போறேன், ட்ரெயின் மூவ் ஆயிட்டு ரன்னிங் போய் ஏறிட்டேன். பேக்கை தூக்கி உள்ள போட்டு ரன்னிங்ல போய் உள்ள ஏறிட்டேன். அடியே உட்காந்துட்டேன். என்ன ஆண்டவரே, நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டே வரேன், நைட்லாம் விடிய விடிய 2 நாளா தூங்கல, எனக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொன்னேன், ஜுரம் வேற அடிக்குது, நீங்க என்ன பாருங்க இங்க உட்கார வச்சுட்டீங்க, இதான் உங்க சித்தமா, உங்க பிள்ளை இங்கதான் உட்காந்துட்டு வரணுமா, சரி ஓகே, நான் வந்து இந்த கதை விடிய உட்காந்து வரேன், அந்த பக்கம் பாத்ரூம் கழுவுனாலாம் கை கழுவுனா என் மேல தெரிக்குது, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க இருந்து டிடி வந்தாரு. உங்க டிக்கெட் எங்க என்னாரு, எடுத்து கொடுத்தேன். நீங்க அங்க போகணும்னாரு. போக முடியாதுன்னு. ஏன்னாரு, என்னால நடக்க முடியாது, அந்த பேக்கை தூக்கிட்டுலாம் போக முடியாதுன்னு சொன்னேன். அப்படின்னு கடைசியில ஒரு 15 ரூபா கொடுக்குறீங்களா? 5 ரூபா கொடுத்தேன். ஒரு டிக்கெட்டை போட்டு நீங்க போய் அங்க உட்காருங்க. அடா பாவி, வேற போய் அந்த சீட்டை எனக்கு பிடிக்காது இங்க உட்கார சொல்லிட்டாரு. ஆண்டவரே, நீங்க சீட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஜெனரல் சீட்டு தான் கொடுக்கணும்னு பாத்துக்கோங்க, எனக்கு விண்டோ சீட்டு இருந்தா தான் சாஞ்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போக முடியும், இந்த ஒடுக்குன சீட்டை கொடுத்துறாதீங்க, 2 கையும் காலும் வரும்போதே பஞ்சர்னு சொன்னா அவர் வாங்கம்மா வாங்கம்மான்னு கூப்பிட்டு போனாரு. கூட்டு போய் உட்காந்து எழுதிட்டு நீங்க அந்த சீட்டுக்கு போங்க, 48க்கு போங்கன்னாரு. கட கட கடன்னு போய் எட்டி பாக்குறேன், விண்டோ சீட்டு நான் ரிசர்வ் பண்ணேன். எனக்கு யார் ரிசர்வ் பண்ணிருக்கா? ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்காக நம்ம காத்திருக்கும் போது, கர்த்தர் எனக்காக எதையாவது செய்வாருன்னு நம்ம நினைக்கும் போது, அவரை நம்பும் போது, விசுவாசிக்கும் போது, எந்த சூழ்நிலையிலும் அவர் என்னை விட்டு கொடுக்கவே இல்லை. என்னை எல்லாருமே பார்க்கும்போது கொஞ்ச நேரம் நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றத எனக்கு ஆச்சரியமா இருக்கும். நான் பேசியெல்லாம் கேட்கணுமா? நான் பேசுனா உங்களுக்கு அலுப்பு வந்துடும், ஆவியானவர் பேசுனா அலுப்பு வராது. என்னுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. நான் வந்து கடந்து வந்த பாதையில நான் நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலே கர்த்தர் என்னை எப்படியெல்லாம் வழி நடத்தினாரு, எவ்வளவு கஷ்டத்தை மத்தியில அஞ்சு காசுக்கு 5 மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுக்கறதுக்கே வசதி இல்லாத ஆளா இருந்தேன். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என்ன என்ன பண்ணிட்டாரு, ஒரு புடவையா நீ கேட்க, நான் எனக்கு பர்த்டே மறந்துட்டேன். இவர் பாட்டுக்கு போய் போன மாசம் புடவை எடுத்துக்கமா, வேண்டியதெல்லாம் எடுத்துக்க, வேண்டியதெல்லாம் எடுத்துக்க, காசு யார் கொடுப்பா, நீங்க தானே கொடுப்பீங்க, எடுக்கவா எடு, எடுக்கவா எடு, வேண்டியதெல்லாம் எடுத்துக்கவா எடு, எத்தனை புடவை எடுத்துக்க, எது வேணுமோ எடுத்துக்க, என்ன இப்படியே சொல்றாருன்னு போய் நான் பாட்டுக்கு புடவையெல்லாம் எடுத்து ஒரு 10-15 ஜாக்கெட் எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு 6-7 சாரி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். பணம்லாம் கட்டல கட்டல, அவங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. எங்க அக்கா சொன்னது, என்னடி உன் மேல அவங்களுக்கு அவ்வளவு கரிசனை, எவ்வளவு ஆண்டவர் கிருபையா வச்சிருக்காரு பாரு உன்னை அப்படின்னாரு. நான் வந்துட்டு போன மாசம் எங்க பொண்ணு சொன்னிச்சுமா, உங்களுக்கு பர்த்டே வந்து நான் போய் புடவை எடுக்க போறேன்னு. ஆமாங்க, பாத்தீங்களா நீங்க மறந்துட்டீங்க, எனக்கு புடவை எடுத்து கொடுக்கவே இல்லை ஆண்டவரே நீங்க அப்படின்னு சொன்னேன். ஏய் மண்டு, நீ கேப்பேன்னு தெரிஞ்சுதான் உன்னை எடுத்துட்டு வர சொன்னேன், எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேல, அதெல்லாம் நான் தான் உன்னை எடுக்க சொன்னேன், நீ மறந்துட்ட. அல்லேலூயா. நான் மறந்தாலும் என் பிறந்த நாள் ஆண்டவர் மறக்கல.
Hallelujah. Amen.
12 மணிக்கு என்ன கரெக்டா விஷ் பண்ணது யார் தெரியுமா? கர்த்தர் தான். 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் என்னை தூங்க விடல, உட்கார வச்சு எனக்கு விஷ் பண்ணி என்னை அபிஷேகம் பண்ணி. இன்னைக்கு போதகர் வாயினால நம்ம நினைக்கிறோம் என்னை விட வயசு சின்னது அப்படின்னு. நான் என்னைக்குமே தாழ்மையா கேவலமா பார்த்தது இல்ல. நீ வா போன்னு நான் தம்பியை பேசினதே இல்ல. வாங்க தம்பி போங்க தம்பி அப்படின்னு. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய அபிஷேகம் பெற்ற ஆவிக்குரிய மனுஷன். சில குறைகள் இருந்தா நான் ஜெபம் பண்றேன், அதுக்காக ஜெபிக்கிறவங்கள்ட்ட சொல்லி இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும்னு ஜெபம் பண்றேன். ஆனா எனக்கு ஆண்டவர் அங்க என்னென்ன செஞ்சாரோ அதெல்லாம் இங்க ஊழியக்காரர் மூலமா என்ன பண்ணாரு ஆண்டவரு சொன்னாரு, உனக்கு நான் என்னென்ன செய்யறேன், என்னென்ன கொடுத்துருக்கேன், எப்படி நீ என்ன எனக்கு நீங்கிறதெல்லாம் ஆண்டவர் சொன்னாரு. அல்லேலூயா. நான் பரலோகத்துக்குள்ள போகும்போது செத்துட்டுனான்னு கேட்காதீங்க, சாய். நான் பரலோகத்துக்குள்ள போகும்போது நீ இன்னைக்கு ஒரு அதிகாரியா உள்ள வரேன்னு சொன்னாரு. இத்தனை நாள் நான் ஊழியக்காரியாவும் மகளாவும் தானே வந்தேன், இன்னைக்கு நான் அதிகாரின்னு சொன்னா எனக்கு பயம் வந்துருச்சு. என்ன ஆண்டவரே அதிகாரின்னு சொல்லி பயமுறுத்துறீங்க அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, பரலோகத்திற்கு உரிய ஒரு பிரதிநிதியாய் உக்ரானக்காரியாய் ஒரு அதிகாரியாய் செயல்படுகிற அந்த அதிகாரத்தை இன்னைக்கு முழுமையா உனக்கு கொடுத்திருக்கேன், இந்த உன் கையில அந்த அதிகாரம்னு கொடுத்து நீ போன்னு அனுப்புனாரு. இன்னைக்கு ஊழியக்கார் மூலமா அது வெளிப்படுத்துச்சா?
Amen.
வெளிப்படுச்சா இல்லையா? அவருக்கும் எனக்கு பிறந்த நாள்ல அவருக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஆண்டவர் என்னென்ன அபிஷேகத்தை கொடுத்தாரு, என்னென்ன வரங்களை கொடுத்தாரு, அங்க ஏன் பிறந்தாய் மகளே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகளே, ஏன் பிறந்தாயோ, இல்லையோர் பிள்ளை என்று எங்க ஊர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் பாவி மகளே. எங்க அம்மாட்ட கேட்டு வந்தேன், அம்மா அந்த பாட்டு பாடினீங்களே நீங்க என்ன பார்த்துன்னு கேட்டேன். எங்க அம்மா சொன்னாங்க. ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய பிறந்த நாள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் பிறப்பை குறித்து பரலோகம் சந்தோஷப்படும் சொன்னார். அப்ப நம்ம எல்லாரையும் ஆண்டவரு பரலோகத்தின் வேலைக்காக பூமியில படைச்சு உண்டாக்கி பிறக்க வச்சு அவருடைய சித்தத்தை செய்யதான் நடமாட வச்சிருக்காரு. அப்படித்தானே உண்மை? அதானே உண்மை. ஏங்க, உண்டாக்கப்பட்ட பர்பஸே அதான், அழைப்பே அதான். பரலோகம் போய் அவரை ஆராதிக்கணும். ஒரு கூட்டத்தை தள்ளிட்டாரு, அந்த கூட்டத்துல நம்ம தான் அந்த கூட்டத்துல போய் நிக்கணும். பரம அழைப்பே அதுதானே இல்ல? அப்போ எவ்வளவு பெரிய அழைக்கப்பட்ட நம்ம எவ்வளவு சாதாரணமா இருக்க பாருங்க இல்ல? அது ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இம்மட்டிலுமாய் நடத்தினார், தேவைகளை சந்தித்தார், காரியங்களை செயல்படுத்தினார். என்னை எத்தனை பேர் வந்து தாவீது சொன்னது போல ஏளனமா பார்த்தாங்களோ அவங்க கண்ணு முன்னாடி எல்லாம் ஆண்டவர் என்ன இப்படி அண்ணாந்து பாக்குற அளவுக்கு வச்சிருக்கிறாரு. ஏங்க நீங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டீங்களான்னு கேட்டுறாதீங்க. கர்த்தர் ஒரு மனுஷங்களுக்குள்ள இருக்கிறாங்கன்னு அவங்க பார்க்கும்போது நம்மள எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? இப்படி பார்க்க மாட்டாங்க, இப்படிதான் பார்ப்பாங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.